ஒரு நாட்டுடைய பிரமுகராக இருக்கிறவங்க வெளிநாட்டுல பிரபலமா இருக்கிறது அப்படின்ற விஷயம் பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனா அந்த பிரபலம் அப்படின்றவங்க ஒரு தவறு செய்யும் பொழுதோ இல்ல எதிரியாக கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது வரும் பொழுதோ என்ன ஆகும் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்திய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி கடந்த 10 வருடங்களாகவே ஒரு வெல்ல முடியாத அளவுக்கான அந்தஸ்தை உருவாக்கி இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதோடவே உள்நாட்டிலையும் சரி வெளிநாட்டிலையும் சரி அவர் ஒரு விஸ்வகுருவாகவே வந்து பிரசித்தி பெற்றிருக்கிறாரு அப்படின்ற அளவுக்காக வந்து பாஜக தரப்புல இருந்து அதிக அளவு சொல்லப்படுது. ஆட்சி, ஊடகம், டிஜிட்டல் உலகம்னு எல்லாமே வந்து ஒரு நபரவே மையமா வச்சு பல தரப்புல இயங்குற அளவுக்கான ஒரு சூழ்நிலையும் உருவாக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த அளவுக்கு நுட்பமாக கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு இடத்தை ட்ரம்ப் மாதிரி இருக்கக்கூடிய அமெரிக்க ஜனாதிபதி எதுக்காக அச்சுறுத்தணும்? என்ன காரணம்? மோடி அமெரிக்காவுடைய விருப்பங்களை பூர்த்தி செய்யலையோ, இல்ல ட்ரம்ப் இந்தியாவுடைய உள்நாட்டு பிரச்சனைகளை வெளிப்படையா பேசுறதால தானா அப்படின்றதுதான் இங்க இப்ப இருக்கக்கூடிய ட்ரம்ப் வெர்சஸ் மோடி அப்படின்ற சம்பவம் ஒரு பெரிய கேள்வியையே எழுப்பி இருக்கு. வாஷிங்டன்ல தொடங்கி டெல்லி, ட்ரம்ப், மோடி, என்ஆர்ஐக்கள், அதோட டிஜிட்டல் ட்ரோல்கள், காவி அரசியல், பாகிஸ்தான் எல்லை பிரச்சனைன்னு எல்லாமே இந்த கதையுடைய ஒரு பக்கமாக தான் இருக்கு. இந்த மோதலை யார் வந்து பலப்படுத்துறது, யாரை வந்து இது பலவீனப்படுத்த போகுது, இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நுட்பமான அரசியல் என்ன அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நரேந்திர மோடியுடைய ஆட்சியும் அவருடைய வெளிநாட்டு உள்நாட்டு முன்னெடுப்புகளும் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிர்வாகத்துக்கு கீழே எதிர்கொண்டு பல்வேறு சவால்களை வெளிக்காட்டி இருக்கிறதாக இருக்கு. மோடியுடைய ஆட்சியில பலவீனங்களும் அதோட அவரை வந்து ட்ரம்ப் நிர்வாகம் எப்படியெல்லாம் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி இருக்கிறாங்கன்றதை பத்தின ஒரு விரிவான ஆராய்ச்சி வீடியோவாக தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து நமக்கு அமைய போகுது. இதுல இந்தியாவுடைய வளர்ச்சி முயற்சிகளும் நாட்டுடைய சுயேட்சை அதோடைய தேசிய முன்னேற்றத்தை நோக்கி மோடியுடைய பல திட்டங்களும் ட்ரம்ப் தலைமையில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய வெளிநாட்டு கொள்கைகள் அதோடைய ஆட்சி பண்புகளும் எப்படி வந்து அதை சிக்கல்ல உள்ளாக்கி இருக்கு அப்படின்றத பத்தி தான் இருக்க போகுது. ட்ரம்ப்புடைய அமெரிக்கா இந்தியாவுடைய உள்நாட்டு அரசியல் மற்றும் வெளிநாட்டு நெருக்கடிகளுக்கு நேரடியாகவும் அதோடைய மறைமுகமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தி மோடியுடைய வெற்றியையும் நம்பிக்கையும் பாதிப்புக்குள்ளாக்குறதுக்கான ஒரு விஷயமாக மாத்தி இருக்கிறாங்க. அதாவது மே மாதம் வந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே இருந்த அந்த நீண்ட கால மோதல்களை தற்காலிகமா நிறுத்தி போர் நிறுத்தத்தை அறிவிச்சாங்க. அது வந்து மிகப்பெரிய ஒரு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு அரசியல் நிகழ்வாகவும் பார்க்கப்பட்டுச்சு. இப்போ இந்த அறிவிப்பு அப்படின்றது ரெண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த மோதல்களை கட்டுப்படுத்துறத நோக்கத்தோடையும் சமய சமணத்திற்கும் பயங்கரவாதத்தை தடுக்கிறதுக்கான முயற்சியாகவுமே வந்துட்டு பார்க்கப்பட்டுச்சு. ஆனா இந்தியாவுடைய பாதுகாப்பாளர்களும் உலக சமுதாயமும் வந்துட்டு இதை வந்து நேர்மறையான ஒரு விஷயமாக எடுத்துக்கொண்டதான ஒரு ஒரு விஷயமும் இருந்துச்சு. இருந்தாலும் கூட இந்த போர் நிறுத்தத்தை குறிச்சிருக்கக்கூடிய அறிவிப்புக்கு எதிராக அமெரிக்க அதிபராக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் இருக்கக்கூடிய நிர்வாகம், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சில அரசியல் மற்றும் பாதுகாப்பு சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய குழுக்களும் இந்த முடிவை வந்து முழுமையாகவே ஏத்துக்கல அப்படின்றதுதான் அவங்க மோடியுடைய இந்த நடவடிக்கையை சந்தேகத்தோடு எடுத்துக்கிட்டு அதுல மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் நோக்கங்களையும் பாதுகாப்பு அசாதாரணங்களும் இல்ல மூலோபாய சிக்கல்களையுமே வந்து முன்னிலைப்படுத்தியிருந்தாங்க. இந்த வெளிநாட்டு விமர்சனங்கள் அப்படின்றது இந்தியாவுடைய உள்நாட்டு அரசியல் ஒற்றுமை, அதோடைய தேசிய பாதுகாப்புக்கு மேல நேரடியான ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி அரசியல் அமைதியை சிதைக்கிறதுக்கான ஒரு விஷயத்துக்கான முயற்சியாக மாறி இருக்கு அப்படின்றது விமர்சிக்கப்பட்டதாகவும் இருந்துச்சு. குறிப்பாக இந்த போர் நிறுத்த முயற்சியுடைய பின்னணியில இந்தியாவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சாதகமான மாற்றங்கள் எதுவும் மதிக்காம வெளிநாட்டு பராமரிப்பை தவிர்க்காம அதோடைய மேல இருக்கக்கூடிய எதிர்மறை பார்வையை அணுகி இருக்கிறாரு அப்படின்றதுதான் இந்த சூழலை வந்து மேலுமே வந்து கிளர்ச்சியூட்டியதாக மாறி இருந்துச்சு. இது மூலமா இந்தியாவுடைய உள்நாட்டு அரசியல் நிலை அப்படின்றதும் வெளியுறவு முனைப்புகள்ல வெளிநாட்டு அணுகுமுறைகளும் அதோடைய தாக்கங்களும் ஒரு முறை திரும்பி பார்க்கக்கூடிய பிரதிபலிக்கிற விஷயமாகவும் மாறி இருக்கு அப்படின்றதான் இந்த நிகழ்வானது இப்போ சுட்டி காட்டியிருக்கிறதாக அமைஞ்சிருக்கு. மேலும் மோடியுடைய ஆட்சியில டிஜிட்டல் மீடியா மற்றும் சமூக வலைதளங்கள் உள்நாட்டு அரசியல் கட்டுப்பாடுகளுக்கான ஒரு முக்கியமான கருவியாக தீவிரமாக வந்து பயன்படுத்தப்பட்டதாக இருந்துச்சு. இந்த டிஜிட்டல் தளங்கள் மூலமா மோடியுடைய ஆதரவாளர்கள் வந்து அரசியல் செய்திகளை விரைவாகவே பரப்புறதுக்கான ஒரு பரப்புரையாக தான் அதை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதே நேரத்துல விமர்சனங்களும் சரி எதிர்பார்ப்பாளர்களுமே குறைக்கப்பட்டிருந்ததாகவும் இருந்துச்சு. அதோடைய கருத்துக்கள் மறைச்சுமே ரெண்டாவது தரமா இருக்கக்கூடிய மக்கள் மாதிரியான நிலைக்கு கொண்டு செல்லக்கூடிய முயற்சிகள் அப்படின்றதும் மேற்கொள்ளப்பட்டு இருந்ததாக இருந்துச்சு. அதோட அரசுடைய சாதனைகளும் சிறப்புத்தன்மைகளுமே முன்னிலைப்படுத்துறது விதமா அரசியல் செய்திகளை சீரமைச்சு சமூக வலைத்தளத்துல விரிவாகவே அதை பிரச்சாரமும் செய்யப்பட்டுச்சு. இது மூலமா மோடியுடைய அதிகார பரவல் அப்படின்றதும் அரசியல் தாக்கத்தை அதிகரிக்கிறதுக்கான நோக்கத்தோட ஒரு நுணுக்கமான டிஜிட்டல் போராட்டம் அப்படின்றதும் நடந்தது போல விஷயமாகவும் அமைஞ்சிருந்துச்சு. இருந்தாலுமே இந்த இடத்துல ட்ரம்ப் இருக்கக்கூடிய தலைமையில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிர்வாகம், அதுல சார்ந்து இருக்கக்கூடிய சில பாகங்களுமே இந்த டிஜிட்டல் தந்திரத்தை வந்துட்டு இந்திய அரசியல் இருக்கக்கூடிய அடிப்படை குறைகள் அதோடைய சமுதாய சிக்கலுடைய வெளிப்பாடாகவும் மோடியுடைய சுயேட்சையை வலியுறுத்தக்கூடிய முறையாகவுமே விமர்சிச்சிருந்தாரு. அவர்கள் வந்து இந்த டிஜிட்டல் போராட்டங்களை இந்திய ஜனநாயகத்துடைய அடிப்படைக்கான பலவீனப்படுத்துறதுக்கான ஒரு அபாயத்தை உருவாக்குறது மாதிரி இருக்கு அப்படின்ற ஒரு கருத்தையுமே தெரிவிச்சிருந்தாங்க. இதனால டிஜிட்டல் மீடியா மூலமா மோடியுடைய ஆட்சியில அதிகாரம் அப்படின்றது விரிவடைஞ்ச பொழுதுமே கூட அதே சமயம் வெளிநாட்டு அமைப்புகள் அப்படின்றதும் அதோடைய அணிகளும் இதை நேர்மறையாகவும் மதிக்கப்படலை அப்படின்றதால இந்திய அரசியல் இருக்கக்கூடிய அதிருப்தி மற்றும் சிக்கலை உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த வெளிப்படுத்துறதாக இருக்கு அப்படின்ற ஒரு பார்வையுமே இப்போ முன்னெடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதாக இருக்கு.
மேலும் மோடி அரசுடைய வெளிநாட்டு கொள்கையில பல சந்தர்ப்பங்களை தெளிவற்றிருக்கக்கூடிய திசைகளும் சிக்கல்களும் பார்க்கப்படுறதாக இருக்கு. அமெரிக்காவோட இருக்கக்கூடிய அந்த உறவுகளும் குறிப்பாக ட்ரம்ப் காலத்துல குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் மற்றும் பொருளாதார அடிப்படைக்கான விஷயங்கள் வந்து கடுமையான ஒரு மாற்றங்களை தான் இந்த இடத்துல சந்திச்சிருக்கு. இது வந்து இந்தியாவுடைய சுயேட்சை மற்றும் சர்வதேச இடைவெளியில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை குறைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்துட்டு உண்டாக்கியிருக்கு அப்படின்ற ஒரு பார்வை தான். மேலும் அமெரிக்காவில் வசிக்கக்கூடிய புலம்பெயர் இந்தியர்கள் வந்து குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா NIR சமூகங்கள் வந்துட்டு நரேந்திர மோடிய வெற்றியையும் அவருடைய நெறிமுறைகளுக்கு எதிரான ஆதரவையுமே திறம்படம் செயல்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. இந்த கூட்டங்கள் வந்துட்டு மோடியுடைய ஆதிக்கத்தை வலியுறுத்தக்கூடிய முக்கிய பின்தளமாகவும் இந்தியாவுடைய உள்நாட்டு வெளிநாட்டு அரசியல் நிலைகளுடைய தாக்கமாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூக அங்கங்களாக தான் அமைஞ்சிருந்துச்சு. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில இருக்கக்கூடிய அமெரிக்க நிர்வாகம் இந்த NIR மற்றும் இந்திய பண்பாட்டு கூட்டங்களை அதோடைய கொள்கை ஆதரவு அரசியல் வெற்றிக்காக நுட்பமாக பயன்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது இங்க குறிப்பிடத்தக்கது. குறிப்பா எடுத்துக்கிட்டோம்னா இந்த சமூகங்களை ட்ரம்ப் நிர்வாகம் தன்னுடைய வெளிநாட்டு கொள்கைகளுக்கு ஆதரவாக எடுத்துக்கிட்டு இந்திய அரசியல் இருக்கக்கூடிய பலவீனங்களையும் சிக்கலையும் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு யுக்திகரமான ஒரு சதுரியமாக தான் இதை வந்து அவர் பயன்படுத்தியிருக்கிறாரு அப்படின்றது தான் இந்த இடத்துல. இது மூலமா மோடியுடைய ஆதிக்கத்தையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் அவருடைய சக்தியையும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் செயல்பாடுகள் அதோடைய அணுகுமுறைகள் மூலமா தான் இது வந்து குறைக்கப்படுறதாக சொல்லப்படுது. அவமானப்படுத்தக்கூடிய ஒரு வாதமாகவும் இந்த விஷயமானது இப்போ மாறி இருக்கு. இந்த சூழல் அப்படின்றது இந்திய அரசியல் மற்றும் அமெரிக்க இந்திய உறவுகளுடைய வலுவுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமாகவும் எடுத்து கூறப்பட்டிருக்கு. மேலும் நரேந்திர மோடி தலைமையில் இருக்கக்கூடிய அரசு அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய இந்த நயபாரத் அப்படின்ற ஒரு திட்டம் இருக்கு. இந்த திட்டத்துல வந்துட்டு சில அம்சங்கள் குறிப்பாக மதம் மற்றும் சமூக அடிப்படைகள் இருக்கக்கூடிய ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் அப்படின்றது இந்தியாவில் பழமையான சில சமூக அமைப்புகளுக்கு மாறுபட்ட தாக்கங்களை வந்து ஏற்படுத்தி இருக்கிறதால வெளிநாட்டு அரசியல்வாதிகள் வந்து அதோடைய ஆதரவாளர்களும் குறிப்பாக டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் இருக்கக்கூடிய அமெரிக்கா மற்றும் அதை சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள் வந்து இதை முற்றிலுமாகவே எதிர்ப்பாக கொண்டு செயல்பட்டிருக்கிறாங்க. ட்ரம்ப் நிர்வாகமும் சரி அதோடைய ஆதரவாளர்களும் சரி மோடியுடைய இந்த திட்டத்தை இந்தியாவுடைய தேசிய ஒருமை மற்றும் சமூக ஒற்றுமைக்கு பாதிக்கக்கூடிய ஒரு ஆபத்தாக கருதுறதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால நயபாரத் முயற்சிகளுக்கு வெளிநாடு அங்கீகாரம் அப்படின்றதோடைய ஆதரவு அப்படின்றது பெரிய அளவுக்கு குறைஞ்சிருக்கு. இந்தியாவுடைய உள்ளார்ந்திருக்கக்கூடிய சமூக மற்றும் அரசியல் ஒருமை தொடர்பாக இருக்கக்கூடிய கேள்விகளும் இதன் பின் வந்து எழுந்திருக்கிறதாக இருக்கு. இது மூலமா மோடியுடைய சமூக மாற்றத்தையும் வளர்ச்சியையும் குறைக்கக்கூடிய வகையில ட்ரம்ப் அவருடைய அணிகளையும் எதிரிமுறை செயல்பாட்டு அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள இந்தியாவுடைய எதிர்கால சமுதாய அமைப்புடைய நிலைப்பாட்டையும் தேசிய ஒருமையையுமே சவால் செய்யக்கூடிய ஒரு நிலைமையை வந்துட்டு உருவாக்கி இருக்கிற மாதிரியான சூழ்நிலையை இந்த இடத்துல ஏற்பட்டிருக்கு. இதை தொடர்ந்தே மோடி ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணிகள் இருக்கக்கூடிய பல்வேறு குழப்பங்கள் அப்படின்றதும் ட்ரம்ப் காலத்துல வெளிநாட்டு பங்களிப்புகள் அதோடைய நெருக்கடிகளையும் சந்திச்சுட்டு வரதாக இருக்கு. அமெரிக்காவுடைய சட்டப்படியான சில நெறிமுறைகள்ல அதோடைய மீறல்கள் மற்றும் வணிக சிக்கல்கள் இந்த கூட்டணிக்குள்ள வந்துட்டு பாதிப்புகளையும் உண்டாக்கியிருக்கு. மோடியுடைய வெற்றிக்கான கதையும் சிதைக்கக்கூடிய வாய்ப்புகளை தான் இந்த இடத்துல அது உருவாக்கியிருக்கு. ட்ரம்ப் நிர்வாகம் அப்படின்றது முடிந்ததுக்கு அப்புறமா இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையே இருக்கக்கூடிய உறவுகள் புதிய வட்டாரங்கள் அடைஞ்சிருக்கிறதாகவும் பார்க்கப்படுது. அதே சமயம் மோடி ஆட்சியுடைய பலவீனங்களும் வெளிப்பட்டப்பட்டதாக இருக்கு. எதிர்காலத்துல மோடி அரசு தன்னுடைய நாட்டுக்காக வெளிநாட்டு கொள்கைகள் மேல புதுப்பித்து இருக்கக்கூடிய தனி வகுப்பு பிரிவுகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையும் இந்த இடத்துல பார்க்க வேண்டியதாக இருக்கு. மேலும் மோடியுடைய இந்த நயபாரத் மற்றும் பல்வேறு உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு திட்டங்கள் வந்து ட்ரம்ப் நிர்வாகத்தோட போது எதிர்கொண்டிருக்கக்கூடிய சிக்கலால பெரிய அளவுக்கும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான். இதனால இந்தியாவில் இருக்கக்கூடிய உலக அரசியல் நிலை அப்படின்றது வெளிநாட்டு முதலீடு மற்றும் உள்ளூர் அரசியல் நிலைமைகளுடைய மாற்றங்கள் படி மாறி இருக்கிறதாகவும் இருக்கு. இந்த சூழ்நிலையில இந்தியா தன்னுடைய சுயேட்சையையும் சக்தி நிலைத்தன்மையுமே மறுபடியும் உறுதிப்படுத்த வேண்டிய ஒரு நடவடிக்கை அப்படின்றத எடுக்க வேண்டிய சூழல் அப்படின்றது இந்த இடத்துல உருவாகி இருக்கு. மோடி ஆட்சி ட்ரம்ப் நிர்வாகம் இணைஞ்சு செயல்பட்ட போல தோன்றினாலுமே கூட அவங்களுடைய கொள்கைகளும் நடவடிக்கைகளும் பல சிக்கல்களை தான் இந்த இடத்துல உருவாக்கி இருக்கிறதாக இருக்கு. இந்த சிக்கல்கள் வந்து இந்தியாவுடைய நீண்ட கால ஒரு வளர்ச்சி பாதையை வந்துட்டு சிதைக்கிறதுக்கான அபாயத்தை தான் நமக்கு ஏற்படுத்தி இருக்கு. இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Ko Pa Se சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.